மே தின வாழ்த்துக்கள். போக்குவரத்து தொழிலாளி வாசகர்கள் அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். 18வது நாடாளுமன்றத்தின் முதல் கட்ட தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற்று முடிந்துள்ளது. ஜூன் 1ஆம் தேதி ஏழாம் கட்ட தேர்தலும் நடைபெற்று ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. ஜூன் 4ஆம் தேதி மாலை இந்தியாவில் அடுத்து எப்படிப்பட்ட ஆட்சி அமையப் போகிறது என்பது தெளிவாகிவிடும். கடந்த 10 ஆண்டுகளாக மோடி தலைமையிலான BJP ஆட்சி மிக தீவிரமான நவீன தாராளமய கொள்கைகளை அமுல்படுத்தியதுடன் பாசிச பாணியிலான மதவாத அரசாக செயல்பட்டது. இந்தியாவின் ஜனநாயகத்தின் 4 தூண்கள் என வர்ணிக்கப்படும் நாடாளுமன்றம், சட்டமன்றங்கள், நீதித்துறை, நிர்வாகத்துறை, பத்திரிகை என அனைத்தையும் சீர்குலைத்துவிட்டது. RSS-இன் இந்துத்வா கொள்கைகளை அமுல்படுத்தும் இடமாக அரசு நிர்வாகம் மாற்றப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஒற்றுமை, ஜனநாயகம் போன்றவை கேள்விக்குறியாக மாற்றப்பட்டுள்ளது. எனவே இவ்வரசு தூக்கி எறியப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் மாற்று கருத்துக்கள் உள்ள அரசியல் கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டு பல மாநிலங்களில் உடன்பாடு ஏற்படுத்தி தேர்தலை சந்திக்கின்றன. தொடர்ந்து வரும் தகவல்கள் நரேந்திர மோடி ஆட்சி அகற்றப்பட்டு புதிய அரசு அமையும் என்பதே. புதிய ஆட்சி அமைவதன் மூலம் ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். மக்கள் ஒற்றுமை பாதுகாக்கப்பட்டு மதவாதத்தை பின்னுக்கு தள்ளுவதற்கான வாய்ப்பு உருவாகும். அதே சமயம் எப்படிப்பட்ட அரசு அமைந்தாலும் தொழிலாளர்கள் தங்களது நலனை பாதுகாக்கவும் விரும்பும் மாற்றத்தை உருவாக்கவும் போராட்டம் ஒன்றே தீர்வு. எனவே தேர்தலுக்கு பின் உருவாகும் மாறுதலுக்கு ஏற்ப நமது உரிமைகளை பாதுகாக்கவும் நாட்டு நலனை பாதுகாப்பதற்குமான போராட்டங்களை முன்னெடுப்போம். மே தினத்தில் சபதமேற்போம். மீண்டும் மே தின புரட்சி வாழ்த்துக்கள்.
மேலும் இது போன்ற பல தகவல்களை அறிய இந்த மாத போக்குவரத்து தொழிலாளி படியுங்கள்.